சுடிதார் கட்டிங் பண்ணுறதுல உங்களுக்கு நிறைய டவுட் வருதா?
இப்படி பச்சையா சொல்ல முடியாது, ஒரு யூகமா சொல்லலாம்.
சுடிதாருடைய ஷோல்டர் அளவும் ப்ளவுஸினுடைய ஷோல்டர் அளவும் ஒன்றா தான் வைக்கணுமா? ரெண்டுக்கும் ஒரே மாதிரியான கட்டிங் தான் வருமா? சுடிதாருடைய பாடி லூஸை எப்படிங்க மெஷர்மெண்ட் பண்ணுறது? 34 Size சுடிதாரினுடைய கட்டிங்கோட இன்ட்ரோவை தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. சரி, சுடிதாரினுடைய ஹிப் ஷேப்பை நம்ம எந்த அளவுக்கு கணக்கு பண்ணி கரெக்டாக கட்டிங் பண்ணணும்? சுடிதாரினுடைய ஓப்பன் பகுதி, இரண்டும் சைடு வரக்கூடிய ஓப்பன் பகுதியை எப்படி கணக்கிட்டு கரெக்டாக மெஷர்மெண்ட் பண்ணி எந்த அளவுக்கு கட்டிங் பண்ணி ஸ்டிச்சிங் பண்ணோம்னா சுடிதாருடைய ஃபிட்டிங் ரொம்ப பர்ஃபெக்டாக வரும் அப்படின்னு நம்மள நிறையா பேருக்கு டவுட்டாகவே இருக்குது. இன்றைக்கி நம்ம நியூ ஃபேஷன் சேனலில் 34 சைஸுடைய சுடிதாரை தான் கட்டிங்காக ஃபுல் டீட்டெயில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வீடியோவை முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். இன்றைக்கி நம்ம நியூ ஃபேஷன் சேனலில் இந்த சுடிதாரை எந்த அளவுக்கு கரெக்டாக கட்டிங் பண்ணணும், அது மட்டும் இல்லைங்க, சுடிதாருடைய கையும் ப்ளவுஸினுடைய கையும் ஒரே மெஷர்மெண்ட்டில் கட்டிங் பண்ணணுமா? இதுலையும் நம்மளுக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்குது. இந்த கட்டிங்குக்கும் அந்த கட்டிங்குக்கும் டிஃப்ரெண்டேஷன் மாறுமா? கண்டிப்பாக மாறும். எல்லா டீட்டெயிலையும் உங்களுக்கு நம்ம இன்றைக்கி நியூ ஃபேஷனில் 34 Size சுடிதார்லையே எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வீடியோக்குள்ளே போயிடலாமா?
அலாட்டாய்க்கடா.
சுடிதார் டாப் கட்டிங் பண்ணுவதற்காக 2 மீட்டர் கிளாத் எடுத்துக்கிட்டோம். அதற்கு மேலே 2 வெயிட் வச்சுக்கிட்டோம் பாருங்கள். ஏன் நம்ம இந்த வெயிட் வைக்கிறோம் அப்படின்னா துணி நழுவாமல் இருக்கணுங்கிறதுக்காக தான் நம்ம துணி எல்லாத்தையுமே சரி பண்ணிவிட்டு இந்த மாதிரி வெயிட் வச்சுக்கிட்டோம். அடுத்து நம்ம கீழே ஒரு கோடு போடுறோம் பாருங்கள். இந்த கோடு எந்த அளவுக்கு அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு இஞ்சி டேப் வச்சு அளந்து காமிக்கிறேன். இந்த கோடை பொறுத்தளவுக்கு நம்ம லைனிங் துணி மடித்து தைக்கணும்ல உள்ளுக்குள்ளே, அதற்காக விட்றது தான். சரியாக நம்ம 1.5 இன்ச்சில் கிளாத்தை விட்டுக்கிட்டோம். தேவை அப்படின்னா நீங்கள் 2 இன்ச்சில் கூட விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் 2 கிளாத் எடுத்துக்கிட்டேன். ஃபோல்டிங் பகுதி நம்ம பக்கட்டும், ஓப்பன் பகுதி நம்மளுடைய ஆப்போசிட்லையும் இருக்கணும். இந்த மாதிரி நீங்கள் கிளாத்தை சுருக்கம் இல்லாமல் சரியாக வச்சுக்கிட்டிங்கன்னா சுடிதார் டாப்பு ரொம்ப ஈஸியாக கட் பண்ணிடலாம். அடுத்து நம்ம சுடிதார் டாப்பினுடைய உயரத்தை நம்ம அளக்குறோம் பாருங்கள். டாப்பினுடைய உயரம் சரியாக 39 இன்ச்சு நம்ம வைக்கணும் உங்களுக்கு. ஆனால் 39 இன்ச்சு நம்ம லைனிங்கில் வைக்க முடியாது. 4 இன்ச்சை கம்மி பண்ணி தான் கட்டிங் பண்ணணும். இப்போ நம்ம எந்த அளவுக்கு 4 இன்ச்சை கம்மி பண்ணி கரெக்டாக கட்டிங் பண்ணுறோம் அப்படிங்கிறத பாருங்கள். சரியாக நான் இப்போ வந்து 34.5 இன்ச்சில் மார்க் பண்ணுறேன். ஆக்சுவலாக 39 இன்ச்சு உயரம், நான் 34.5 இன்ச்சு இந்த இடத்துல வச்சுக்கிட்டேன். உங்களுக்கு கேமராவை இன்னும் தெளிவாக காட்டுறோம், நல்லா பாருங்கள். 34.5 இன்ச்சிலிருந்து நான் அப்படியே கையை வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். சரியாக அந்த இடத்துக்கிட்ட இருக்குது. இப்போ நம்ம அங்கே மார்க் பண்ணிக்கிடுவோம். கரெக்டாக 34.5 இன்ச்சில் நம்ம மார்க் பண்ணிக்கிட்டோம். சரியாக 5 இன்ச்சை மைனஸ் பண்ணிட்டோம். அடுத்து ஷோல்டர்னுடைய இறக்கம் 6 இன்ச்சு, நல்லா கவனித்து பாருங்கள். ஷோல்டருடைய கீழ் இறக்கம் 6 இன்ச்சு வச்சுருக்கோம். அதற்கு பின்னாடி ஹிப் ஷேப் அந்த பெண்ட் ஆகும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல 14 இன்ச்சு மார்க் பண்ணுறோம். மேலேருந்து அப்படியே எல்லா கணக்கையும் டேப்பை எடுக்காமல் வைக்கிறேன். அடுத்து நம்ம 20 இன்ச்சில் மார்க் பண்ணுறோம். இந்த மார்க் எதுக்குன்னா ஓப்பன் பண்ணக்கூடிய இடம். இப்போ நாம் 34 இன்ச்சில் மார்க் பண்ணோம். ஷோல்டரோடைய இறக்கம் 6 இன்ச்சு வச்சோம். அடுத்து ஹிப் ஷேஃபோடைய அந்த பெண்டுக்கு 14 இன்ச்சு வச்சுருக்கோம். அடுத்து நம்ம சுடிதாரோடைய ஓப்பன் இருக்குல்ல, ரெண்டு சைடு ஓப்பன், அதுக்கு நம்ம கரெக்டாக 20 இன்ச்சு வச்சுக்கிட்டோம். அடுத்து பாருங்கள், ஷோல்டர்னுடைய அகலமும் 6 இன்ச்சு தான் வைக்கிறேன். அதே மாதிரி இந்த பக்கமும் 6 இன்ச்சு தான் வைக்கிறேன். நல்லா கவனித்து பாருங்கள். ஷோல்டருடைய நீளம் 6 இன்ச்சு வச்சோம். அதே மாதிரி ஷோல்டருடைய அகலமும் 6 இன்ச்சு தான் வச்சுருக்கோம். வச்சு மார்க் பண்ணிய இடத்துல நம்ம அப்படியே கோடு போடுறோம் பாருங்கள். இந்த கோடு எல்லாமே ரொம்ப ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். ஷோல்டருடைய நீளமும் அகலத்தையும் நம்ம கட்ட மாதிரி வரைஞ்சிக்கிட்டோம். அடுத்து நான் கழுத்தினுடைய அகலத்தை மார்க் பண்ணுறேன். இந்த அளவுக்கு கழுத்தினுடைய அகலம் 3 இன்ச்சு போதுமானது. 3 3 6 அகலம் வரும். அடுத்து நம்ம பாடி லூஸாக கணக்கு பண்ண போகிறோம் பாருங்கள். பாடி லூஸ் பாருங்கள், நம்ம சரியாக 8.5 இன்ச்சு மார்க் பண்ணுறோம். கரெக்டாக நல்லா பாருங்கள். உங்களுக்கு வந்து இன்ச்சி டேப்பை நான் திருப்பியும் காமிக்கிறேன். சரியாக நம்ம 8.5 இன்ச்சில் மார்க் பண்ணியிருக்கோம். 8.5யும் 8.5யும் 17 இன்ச்சு, 17ம் 17ம் 34 இன்ச்சு சரியாக நம்ம பாடி லூஸை மார்க் பண்ணிக்கிட்டோம். இப்போ மார்க் பண்ணியதற்கு பிறகு அடுத்தடுத்து நான் சொல்லக்கூடிய அளவுகளை ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம், அதை நீங்கள் நல்லா கவனித்து பாருங்கள். இப்போ நம்ம பாடி லூஸை மார்க் பண்ண இடத்துலேருந்து ஸ்ட்ரெயிட்டாக கோடு போட்டுக்கிட்டோம். அந்த அளவை நான் மறுபடியும் காட்டுறேன். கரெக்டாக 8.5 இன்ச்சு. இப்போ நம்ம ஹிப்பு சேஃப் வச்சோம்ல அந்த 14 இன்ச்சில், அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம பாடி லூஸில் 8.5 இன்ச்சிலேருந்து ஒரு இன்ச்சியை குறைச்சி 7.5 இன்ச்சில் மார்க் பண்ணிக்கிட்டேன். நல்லா கவனித்து பாருங்கள். அடுத்து நம்ம ஓப்பன் பண்ணக்கூடிய பகுதி அந்த இடம் பெடெக்ஸ் கிட்ட வரும். அதனால் நம்ம ஒரு இன்ச்சு சேர்த்து வச்சு 9.5 இன்ச்சியாக மார்க் பண்ணிக்கிட்டோம். இப்போ நம்ம மார்க் பண்ணிய பகுதிகளில் அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக கோடு போடுறோம். இந்த அளவை நல்லா கவனிங்க. 34 Size சுடிதார் டாப்புக்கு மட்டும்தான் இந்த அளவு பொருந்தும். நான் இந்த அளவினுடைய எக்ஸ்பிளைனாக அடுத்தடுத்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ நான் எந்த அளவுக்கு மார்க் பண்ணி சரியாக வரைகிறேன் அப்படிங்கிறதையும் நீங்கள் கவனித்து பாருங்கள். பாடி லூஸ்லேருந்து ஹிப்பு சேஃபுக்கு அப்படியே கிராஸாக கோடு போடுறோம். அதேமாதிரி ஹிப்பு சேஃப்லேருந்து அந்த ஓப்பன் பகுதிக்கு கிராஸாக கோடு போடுறோம். உங்களுக்கே இப்போ தெரியும், நல்ல பெண்டில் இருக்கும். அடுத்து நம்ம அந்த ஓப்பன் பகுதியிலேருந்து லைட்டாக கிராஸாக தான் அப்படியே கோடு போடுறேன். நல்லா கவனித்து பாருங்கள். அடுத்து நம்ம தையலுக்கு மடித்து தைக்கணும்ல, அதற்கு எக்ஸ்ட்ரா ஒரு அடிஸ்கேல் அளவுக்கு கோடு போட்டுக்கிட்டேன். அடுத்து நம்ம உள்ளுக்குள்ளே தையலுக்கு விடுறதுக்கு அந்த ஓப்பன் பகுதிக்கு மேலே அந்த இடத்துல நம்ம ஒரு அடிஸ்கேல் அளவுக்கு நம்ம கரெக்டாக துணி விட்டுக்கிட்டோம். அது எதற்குன்னு கேட்டிங்கன்னா உள்ளுக்குள்ளே தையலுக்கு போயிடும். இப்போ நம்ம இந்த இடத்த ஃபுல்ஃபில் பண்ணிக்கிடுவோம். ஃபுல்ஃபில் பண்ணதற்கு பின்னாடி இப்போ நம்ம ஹாம் கோல் வரையணும். ஹாம் கோல் வரைஞ்சி அதற்கு பிறகு நம்ம கட்டிங் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஹாம் கோலுக்கெல்லாம் சுடிதாருக்கு அளவு இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக அளவு இருக்குது. அதெல்லாம் தனியாக உங்களுக்கு ஒரு வீடியோக்களில் ரொம்ப டீட்டெயிலாக சொல்லுவேன். இப்போ நான் மறுபடியும் இந்த சுடிதாரினுடைய அளவை உங்களுக்கு மெஷர் பண்ணி காட்ட போகிறேன்.
அதாவது டாப்பினுடைய உயரம் சரியாக 39 இன்ச்சு. நம்ம 34.5 இன்ச்சு தான் லைனிங்கில் வந்து ஒரிஜினலாக வச்சுருக்கோம். நல்லா கவனித்து பாருங்கள். 5 இன்ச்சு ஒரிஜினலில் எக்ஸ்ட்ரா வைக்க போகிறோம். அப்போ கரெக்டாக 39 இன்ச்சு சுடிதார் டாப்பினுடைய உயரம் நமக்கு வந்துடும். அடுத்து பாருங்கள், நம்ம 34 இன்ச்சில் மார்க் பண்ண பாருங்கள். அங்கேருந்து ஷோல்டருடைய இறக்கம் 6 இன்ச்சு மார்க் பண்ணோம். ஹிப்பு சேஃபு 14 இன்ச்சில் மார்க் பண்ணோம். அடுத்து ஓப்பன் பண்ணக்கூடிய பகுதி சரியாக நம்ம 20 இன்ச்சில் மார்க் பண்ணிக்கிட்டோம். இப்போ இந்த அளவு 34 Size டாப்புக்கு தான் வரும். நல்லா கவனிச்சுக்கோங்க. எல்லாத்துக்கும் இந்த அளவு நீங்கள் மெஷர் பண்ணிங்கன்னா சுடிதார் ஃபிட்டிங் ஆகாது. அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா 8.5 இன்ச்சு பாடி லூஸ் வச்சோமா, அதற்கு பிறகு ஹிப்பு சேஃபு 8.5 இன்ச்சிலேருந்து 1 இன்ச்சை குறைச்சி நம்ம 7.5 இன்ச்சில் மார்க் பண்ணோம். நல்லா உங்களுக்கு டேப்பை இன்னும் திருப்பி காமிக்கிறேன், நல்லா கவனித்து பாருங்கள். பாடி லூஸு 8.5 இன்ச்சில் மார்க் பண்ணணும். அடுத்து ஹிப்பு சேஃபில், ஏன்னா அது வந்து கொஞ்சம் ஹிப்புங்கிறது வந்து அந்த பெண்டு வரக்கூடிய இடம், அதனால் 1 இன்ச்சு கம்மி பண்ணி 7.5 இன்ச்சில் மார்க் பண்ணோம். அடுத்து ஓப்பன் பண்ணக்கூடிய பகுதி பெடெக்ஸ் கிட்ட வர்றதுனால கொஞ்சம் பெருசாக இருக்கும் அந்த இடம். 1 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சு சரியாக 9.5 இன்ச்சில் நம்ம மார்க் பண்ணிக்கிட்டோம். நல்லா கவனித்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும். நம்மளுடைய அளவு சுடிதாரை நம்ம சரியாக மெஷர்மெண்ட் பண்ணி கரெக்டாக கட்டிங் பண்ணி ஸ்டிச்சிங் பண்ணோம்னா சுடிதார் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக ஃபிட்டிங்காக இருக்கும். இப்போ ஃப்ரண்ட் அண்ட் பேக்கையும் ஒரே கிளாத்தில் தான் நம்ம கட்டிங் பண்ணுறோம். நல்லா கவனித்து பாருங்கள். 2 மீட்டர் லைனிங்கை அப்படியே 4ஆக மடித்து போட்டு தான் நம்ம ஆஸ் போட்டு வரைஞ்சி, இப்போ நம்ம எந்த அளவுக்கு கரெக்டாக ஆஸ் போட்டு வரைஞ்சிருக்கோமோ அதே அளவுக்கு தான் கட்டிங் பண்ணணும். இந்த அளவில் இருந்து கூடவும் போகக்கூடாது, குறையவும் போகக்கூடாது. அப்படி கூட போயிருச்சுன்னா அளவு கூட போயிடும், குறைஞ்சிருச்சுன்னா அளவு குறைஞ்சிரும். ஒன்று சுடிதார் டைட்டாக ஆகும் அல்லது லூஸ் ஆயிரும். அப்படி நம்மளுக்கு ஆகக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம மெஷர்மெண்ட்டு சரியாக கரெக்டாக நம்ம மெஷர்மெண்ட் பண்ணி வரைஞ்சிருப்போம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல அதே ஆசில் அப்படியே நீங்கள் கட்டிங் பண்ண வேண்டியது தான். இப்போ பாருங்கள், நான் 34 Size சுடிதாரினுடைய அந்த டாப்பை ஃபுல்லாக கட்டிங் பண்ணி முடிச்சிட்டேன். கட்டிங் பண்ணியதற்கு பிறகு 2 கிளாத் இருக்குது, பேக் அண்ட் ஃப்ரண்ட் 2 கிளாத்துமே இருக்குது. இந்த கீழே வந்து மடிக்கிறது நான் ஆரம்பத்திலேயே உங்களுக்கு சொன்னேன், கட்டிங்கினுடைய ஆரம்பத்திலேயே அது மடிக்கிறதுக்காக. அடுத்து இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நான் இந்த இடத்துல அர்க்காத் பண்ணுறேன் பாருங்கள். இதுதான் ஓப்பன் பகுதி. நம்ம கீழே சைடில் ஓப்பன் விடுவோம்ல 2 சைடில், அந்த இடத்துல நம்ம அர்க்காத் பண்ணி முடிச்சிட்டோம். அடுத்து பாடி லூஸில் நம்ம அர்க்காத் பண்ணுறோம். அதற்கு பின்னாடி கழுத்தினுடைய அகலம் 3 இன்ச்சு வச்சோமா, அங்கேயும் நம்ம அர்க்காத் பண்ணி முடிச்சிட்டோம். இந்த 34 Size சுடிதார் டாப்பை நம்ம எந்த அளவுக்கு மெஷர் பண்ணோம் அப்படிங்கிறது உங்களுக்கு நன்றாக தெரிஞ்சிருக்கும். 34 Size சுடிதார் டாப்பை நம்ம லைனிங்கில் ஒரிஜினல் ஆஸ் போட்டு கட்டிங் பண்ணியதற்கு பின்னாடி அடுத்து நம்ம ஒரிஜினல் கிளாத் எடுத்துக்கிட்டோம். ஒரிஜினல் கிளாத்தை 4ஆக மடித்து இந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் எந்த மாதிரி கட்டிங் டேபிளில் போட்டிருக்கேன்னு பாருங்கள்.
கரெக்டாக முன்ன பின்ன இல்லாமல் துணி கீழ் பகுதியெல்லாம் சரிசமமாக இருக்கிற மாதிரி வச்சுக்கிறணும். இப்போ நம்ம கீழே ஒரு கோடு போடுறோம். இந்த கோடு எதற்குன்னு கேட்டிங்கன்னா நம்ம மடித்து தைக்கிறதுக்காக. இப்போ நம்ம இந்த கோட்டில் இருந்து தான் சுடிதார் டாப்பினுடைய அளவை நம்ம அளக்குறோம். சரியாக இந்த சுடிதார் டாப்பினுடைய அளவு 39 இன்ச்சு. நான் 39.5 இன்ச்சு மார்க் பண்ணுறேன். அரை இன்ச்சு ஷோல்டரில் தைக்கிறதுக்கு போயிடும். கரெக்டாக பாருங்கள், டேப்பை வந்து உங்களுக்கு நல்லாவே காட்டுறேன். எந்த அளவுக்கு நம்ம வச்சுருக்கோம் அப்படிங்கிறத தெளிவாக பாருங்கள். ஏன்னா ஃபுல் வியூ காட்ட முடியாதனால தான் இந்த மாதிரி இப்போ நம்ம காட்டிக்கிட்டு இருக்கோம். ஃபுல் வியூவில் வந்து கேமரா வந்து கவர் ஆகலை. சரியாக நம்ம 39 இன்ச்சில் மார்க் பண்ணியிருக்கோம். பார்த்துக்கிட்டிங்களா? இப்போ நம்ம 39 இன்ச்சில் எப்படி மார்க் பண்ணமோ அந்த மேலே ஷோல்டரில் 39 இன்ச்சில் மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்களேன். அங்கே கரெக்டாக நம்ம ஏற்கனவே கட்டிங் பண்ணி வச்சுருந்த லைனிங் துணியோடைய ஷோல்டரையும் ஒன்றா வச்சு அங்கேருந்து அப்படியே எல்லாத்தையுமே நம்ம ஸ்ட்ரைட் பண்ணி கட்டிங் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ நம்ம கரெக்டாக வச்சுக்கிட்டோம். வச்சதற்கு பின்னாடி நம்ம ஷோல்டர்லேருந்து அப்படியே கட்டிங் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இதில் வந்து எந்த மாற்றமும் கிடையாது. ஏன்னா நம்ம சரியாக 39 இன்ச்சு ஒரிஜினல் துணியில் அளந்து கரெக்டாக மார்க் பண்ணி அந்த இடத்துல நம்ம ஏற்கனவே கட்டிங் பண்ணி வச்சுருந்த லைனிங் துணியினுடைய ஷோல்டரை கரெக்டாக வச்சு தான் கட்டிங் பண்ணுறோம். ஷோல்டர் அளவு சரியாக நம்ம கட்டிங் பண்ணிக்கிட்டோம். மற்ற எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய பகுதிகள் இந்த இப்போ சைடில் கட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் பாருங்கள், இங்கெல்லாம் நம்ம வந்து கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டு தான் கட் பண்ணுறோம். எதற்காக கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டு கட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, தைக்கும் பொழுது ஏதாவது முன்ன பின்ன ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் நம்ம சரியாக கால் இன்ச்சு விட்டு கட் பண்ணுறோம். அப்படி தைக்கும் பொழுது ஏதாவது அப் அண்ட் டவுன் வந்தாலும் இந்த கால் இன்ச்சில் அதை நம்ம சரி பண்ணிக்கிற முடியும் அப்படிங்கிறதுனால தான் நம்ம இப்படி பண்ணுறோம். இப்போ நம்ம ஒரிஜினலையும் லைனிங்கையும் கட் பண்ணி முடிச்சிட்டோம். அடுத்து நம்ம கையை கட்டிங் பண்ண போகிறோம். கையை கட்டிங் பண்ணுவதற்காக இந்த மாதிரி கிளாத் நான் எடுத்துக்கிட்டேன் பாருங்கள். இந்த கிளாத்து ஃபோல்டிங் பகுதி நம்ம பக்கத்து இருக்குது, ஓப்பன் பகுதி நம்மளுடைய ஆப்போசிட் பக்கத்து இருக்குது. இதை அப்படியே நான்காக மடித்து நான் போட்டுக்கிட்டேன். கையினுடைய உயரம் இவங்களுக்கு எல்போ ஸ்லீவ் கேட்டிருந்தாங்க. எல்போ ஸ்லீவ் அப்படின்னா சரியாக 10 இன்ச்சு. அதற்கு முதல்ல நம்ம கீழே கோடு போட்டுக்கிடுவோம். ஏன்னா அதை மடித்து தைக்கிறதுக்கு உண்டான கோடு நம்ம கீழே போட்டுக்கிறணும். இந்த இடத்துல மார்க் பண்ணக்கூடியது வந்து உங்களுக்கு தெரியாது. காரணம் என்ன அப்படின்னா நான் எல்லா கலர் டிஸ்கட்டையும் போட்டு பார்த்துட்டோம். அதனால் எந்த கலரும் உங்களுக்கு தெரியாது. ஒரு அப்ராக்சிமேட்டாக கணக்கு சொல்கிறேன், நீங்கள் கவனிச்சுக்கோங்க. கையினுடைய உயரம் 10 இன்ச்சு, அரை இன்ச்சு சேர்த்து வச்சு நம்ம சரியாக 10.5 இன்ச்சில் மார்க் பண்ணுறோம். மார்க் பண்ணியதற்கு பிறகு கோடு போடுறோம் பாருங்கள். இந்த கிளாத்தில் கோடு போடுறதுமே ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஏன்னா அப்படியே வலு வலுன்னு வழுக்கிக்கிட்டே வந்துச்சு. இப்போ நம்ம அந்த மேல் கோட்டிலேருந்து கீழே வந்து 2.5 இன்ச்சில் மார்க் பண்ணுறோம். நல்லா கவனித்து பாருங்கள். மேல் கோட்டிலேருந்து கீழே கோடு வந்து நம்ம 2.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிட்டோம். மார்க் பண்ண இடத்துல அங்கேயும் நம்ம ஒரு கோடு போட்டு முடிச்சுக்கிட்டோம். அடுத்து கையினுடைய அகலம், அதாவது கையினுடைய லூஸு அவங்களுக்கு வந்து 10 இன்ச்சு. 10 இன்ச்சில் பாதி சரியாக 5 இன்ச்சில் நம்ம மார்க் பண்ணுறோம். அடுத்து தைக்கிறதுக்கு வந்து எக்ஸ்ட்ரா 1 இன்ச்சு 6 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிட்டோம். மார்க் பண்ணி முடித்தோன்னே இப்போ நம்ம அங்கேருந்து அப்படியே கிராஸாக சரியாக ஒரு கோடு போட்டுக்கிறோம் பாருங்கள். அதே மாதிரி 6 இன்ச்சு நம்ம மார்க் பண்ணோம்ல, அங்கேருந்தும் கிராஸாக ஒரு கோடு போட்டுக்கிறோம்.
ஏன் அந்த கோடு போடுறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, தைக்கிறதுக்கு உண்டான துணியை உள்ளே நம்ம எக்ஸ்ட்ரா விடணும்ல, அதுதான் அந்த 6 இன்ச்சு கோடு. நம்ம எவ்வளோ தான் கோடு போட்டு உங்களுக்கு காமிச்சாலும் அந்த மார்க்கு தெரிய போகிறதில்ல. ஏன்னா அந்த கிளாத்தினுடைய அந்த கலர் அந்த மாதிரி. இப்போ நம்ம 2 இன்ச்சு இந்த இடத்துல மார்க் பண்ணுறோம் பாருங்களேன். இந்த 2 இன்ச்சு எங்கே மார்க் பண்ணுறோம்னா 10.5 இன்ச்சு மார்க் பண்ணோம்ல மேல் கோடு, அந்த இடத்துலேருந்து நான் 2 இன்ச்சு மார்க் பண்ணி கரெக்டாக கையை சேஃபாக வரைஞ்சிக்கிட்டேன். உங்களுக்கு தெரிய வாய்ப்பில்லை, இருந்தாலும் கட்டிங் பண்ணதற்கு பிறகு உங்களுக்கு நன்றாக தெரியும். இப்போ பாருங்கள், நம்ம கையை கட்டிங் பண்ணி முடிச்சிட்டோம். அதே மாதிரி கீழ்ப்பகுதியிலையும் நம்ம கையை கட்டிங் பண்ணுறோம். அதே மாதிரி இந்த பக்கத்து சைடுலையும் நம்ம கையை கட்டிங் பண்ணுறோம் பாருங்கள். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு சேஃபாக கை வந்திருக்குன்னு தெரியுதா? அடுத்து நம்ம கையினுடைய சென்ட்ரு பகுதியில் ஒரு அர்க்காத் பண்ணிக்கிடுவோம். அடுத்து நம்ம கையை கீழே மடிக்கிறோம் தெரியுமா, அந்த இடத்துலையும் ஒரு அர்க்காத் பண்ணிக்கிட்டோம். கை எந்த அளவுக்கு வந்திருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். எல்போ ஸ்லீவ் தான் கட்டிங் பண்ணியிருக்கோம் சுடிதாருக்கு. கையினுடைய உயரம் சரியாக 10 இன்ச்சு. ரொம்ப அழகாக கையை நம்ம சூப்பராக கட் பண்ணி முடிச்சிட்டோம். 34 Size சுடிதார் டாப்பை கட்டிங் பண்ணியதற்கு பின்னாடி நம்ம நெக்கை கட் பண்ண போகிறோம் பாருங்கள். நெக்கு வந்து நம்ம ஃபோமில் தான் கட் பண்ணுவோம். முன்கழுத்து வந்து அவங்களுக்கு சரியாக 5 இன்ச்சு உயரம். 5 இன்ச்சுனா அரை இன்ச்சு சேர்த்து வச்சு சரியாக நம்ம 5.5 இன்ச்சில் மார்க் பண்ணியிருக்கோம். அடுத்து பாருங்கள், அகலம் வந்து நம்ம 3 இன்ச்சில் தான் மார்க் பண்ணியிருக்கோம். கரெக்டாக உங்களுக்கு நான் இன்னும் தெளிவாக சொல்கிறேன். முன்னெக்கு வந்து 5 இன்ச்சு, 5 இன்ச்சில் அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா சேர்த்து வச்சு 5.5 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கோம். கழுத்தினுடைய அகலம் கட்டிங்கில் ஏற்கனவே சொன்னது தான் 3 இன்ச்சு. அவங்க வந்து முன்னாடியும் பின்னாடியும் பானெக்கு தான் வேணும்னு கேட்டிருக்காங்க. அதாவது முன்னேக்கும் பின்னேக்கும் பானெக்கு தான் வேணும்னு கேட்டாங்க. இப்போ நம்ம முன்னேக்கும் பானெக்கு தான் வரைஞ்சிருக்கோம். நம்ம எப்படி வரைஞ்சோமோ அதே மாதிரி இப்போ கட்டிங் பண்ணுறோம் பாருங்கள். கட்டிங்கினுடைய ஆரம்பத்திலேயே கழுத்தினுடைய அகலம் 3 இன்ச்சு தான் உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்தேன். அதே மாதிரி தான் அதே அளவில் தான் இப்போ நம்ம ஃபோமுலையும் கட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம ஃபோமில் நெக்கை கட் பண்ணி ஸ்டிச்சிங் பண்ணோம் அப்படின்னா அதனுடைய ஃபினிஷிங் தனியாக தெரியும். அதே மாதிரி ஃபினிஷிங்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால தான் நாங்கள் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுறோம். இப்போ நம்ம முன்னெக்கை கட் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ எந்த அளவுக்கு வந்திருக்கு அப்படின்னு நீங்களே பாருங்கள். ரொம்ப அருமையாக சூப்பராக வந்து முன்னேக்கை நம்ம கட் பண்ணி முடிச்சிட்டோம். அடுத்து நம்ம பேக் நெக்கை கட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். பேக் நெக்கை கட் பண்ணுவதற்கும் இந்த மாதிரி நம்ம ஃபோம் எடுத்து ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்கிட்டோம். ஏன்னா கிராஸாக இருந்துச்சுன்னா நெக்கு வந்து அப் அண்ட் டவுன் ஆயிரும். அதனால் நம்ம சரியாக கோடு போட்டுக்கிறணும். கோடு போட்டதற்கு பிறகு கழுத்தினுடைய உயரம் 5.5 இன்ச்சு. பேக் நெக்கில் வந்து அவங்களுக்கு 5.5 இன்ச்சு. அப்போ நம்ம அரை இன்ச்சு சேர்த்து வச்சு 6 இன்ச்சில் மார்க் பண்ணிக்கிட்டோம். கழுத்தினுடைய அகலம் 3 இன்ச்சு தான். முன்னெக்கில் நம்ம என்ன கழுத்தினுடைய அகலத்தை ப்ராசஸ் பண்ணோமோ அதே ப்ராசஸ் தான் இதுலையும். இப்போ நம்ம 3 இன்ச்சு அகலத்தை நம்ம கரெக்டாக மார்க் பண்ணி முடித்ததற்கு பின்னாடி அங்கேருந்து கோடு போட்டுக்கிட்டோம். அடுத்து பின்பகுதியிலையும் அவங்களுக்கு பின்னெக்கிலையும் பானா நெக்கு தான் கேட்டிருந்தாங்க. இப்போ பானா நெக்கே நம்ம வரைஞ்சிக்கிட்டோம். வரைஞ்சதற்கு பிறகு நம்ம எப்படி வரைஞ்சோமோ அதே போன்று அப்படியே கட்டிங் பண்ணணும். பானா நெக்கை பொறுத்தளவுக்கு நம்ம ரொம்ப அகலமாக கட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஷோல்டர் வந்து இறங்கிக்கிட்டே வரும். அதனால தான் நான் லைட்டாக கிராஸாக கோடு போட்டு இந்த மாதிரி பானா நெக்கை நம்ம கட் பண்ணிக்கிறோம். அதே மாதிரி கட் பண்ணி முடித்ததற்கு பின்னாடி இருக்கக்கூடிய பிசுறுகள் எல்லாத்தையுமே நம்ம கட் பண்ணி எடுத்துடுறோம். ஃபோமில் கூட பிசுறுகள் இருக்கும். அந்த பிசுறுகள் எல்லாத்தையுமே நம்ம கட் பண்ணி எடுத்துட்டால் தான் நம்மளுக்கு ரொம்ப சேஃபாக ரொம்ப சூப்பராக வரும். இப்போ பின்பகுதியில் உள்ள பானா நெக்கையும் கட் பண்ணி முடிச்சிட்டோம். தோழர்களே, 34 Size சுடிதார் டாப்பை நான் உங்களுக்கு ரொம்ப ஈஸியான மெத்தடில் எந்த மாதிரி கட்டிங் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லி கொடுத்துட்டேன். 34 சைஸுக்கு உள்ள அளவுகள் எல்லாமே இதற்கு மட்டும்தான் பொருந்தும். நீங்கள் இந்த அளவை 40 சைஸுக்கோ 38க்கோ கொண்டுட்டு போனீங்கன்னா சுடிதார் ஃபிட்டிங் ஆகாது. 34 சைஸுக்கு உள்ள சுடிதார் அளவை மட்டும்தான் இன்றைக்கி நம்ம ரொம்ப டீட்டெயிலாக பார்த்தோம்.